தமிழ் மொழி அழிந்து போகிறதா, இல்லை நாம் தான் எம் தாய்மொழியை விட்டு அழிந்து போகிறோமா என்ற இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்காக உருவாக்கப்பட்டது ஒரு ஆய்வு. இதோ இந்த ஆய்வின் முடிவுகளோடு உங்களுக்காக. இந்த ஆய்வில் மொத்தம் இருநூற்றி இருபத்தி எட்டு நபர்கள் கலந்து கொண்டனர். அதாவது டென்மார்க்கிலிருந்து நூற்றி ஐந்து நபர்களும் சுவிட்சர்லாந்திலிருந்து நூற்றி இருபத்தி மூன்று நபர்களும். இந்த ஆய்வில் கலந்து கொண்டோர் பதினைந்து வயது தொடக்கம் முப்பத்தைந்து வயது வரையானோர். அதாவது நூற்றி முப்பத்தி நாலு பெண்களும் தொண்ணூற்றி நான்கு ஆண்களும். இந்த இருநூற்றி இருபத்தெட்டு நபர்களும் தமிழ் பேசுகிறார்களா, யாருடன் பேசுகிறார்கள், யாருடன் பேசவில்லை என பல கேள்விகளை கொண்டதுதான் இந்த ஆய்வு. நீங்கள் தமிழ் பேசுவீர்களா என்ற இந்த கேள்விக்கு எண்பத்தைந்து வீதமானோர் ஆம், சரளமாக மற்றும் நன்றாக தெரியும் என்றுள்ளார்கள். மீதமுள்ள பதினைந்து வீதமானோர் அடிப்படை மட்டும் தெரியும் அல்லது ஓரளவு தெரியும் என்றுள்ளார்கள். இதே கேள்வியை நாம் இப்போ நாடு ரீதியாக பிரித்து பார்த்தோம் என்றால், டென்மார்க்கில் வாழும் இருபத்தி ரெண்டு வீதமானோர் தங்களுக்கு ஓரளவு மற்றும் அடிப்படை தமிழ் தெரியும் என்கிறார்கள். மீதம் இருக்கும் எழுபத்தெட்டு வீதமானோர் தமக்கு நன்றாக அல்லது சரளமாக தெரியும் என்று பதிலளிக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தை பார்க்கும்போது அங்கு கொஞ்சம் தமிழ் கூட பேச தெரிந்தவர்கள் வாழ்வது போல் எமக்கு தெரிகிறது. ஏனெனில் ஒன்பது வீதமான நபர்கள் மட்டுமே தமக்கு அடிப்படை மற்றும் ஓரளவு தெரியும் என்று பதிலளித்துள்ளனர். மீதமுள்ள தொண்ணூற்றி ஒரு வீதமானோர் தமக்கு சரளமாக அல்லது நன்றாகவே தமிழ் தெரியும் என்று பதிலளிக்கின்றார்கள். அடுத்த கேள்வியாக, தமிழ் பேசுவதற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கிறீர்களா இல்லையா என்பதுதான் கேட்கப்பட்டது. இதில் எழுபத்தி ரெண்டு வீதமானோர் ஆம் அல்லது பெரும்பாலும் என்கிறார்கள். இருபத்தோரு வீதமானோர் சில சந்தர்ப்பங்களில் என்று கூறுகிறார்கள். மீதமுள்ள ஏழு வீதமானோர் இல்லை அல்லது தெரியாது என்று பதிலளிக்கிறார்கள். இந்த கேள்விக்கும் டென்மார்க் மற்றும் சுவிஸ் நாட்டை பார்த்தோம் என்றால் அதிலும் ஒரு வித்தியாசம் உண்டு. சுவிஸ் நாட்டை சேர்ந்த பலர் ஆம் அல்லது பெரும்பாலும் தமிழை விரும்பி பேசுகிறார்கள் என்று பதிலளித்துள்ளனர். அதேவேளை டென்மார்க்கில் உள்ளவர்கள் கொஞ்சம் தடுமாற்றத்துடன் இருப்பது போல தோணுகிறது.
மற்றும் டென்மார்க்கில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவெனில், எட்டு வீதமான நபர்கள் தமிழுக்கு தாம் முன்னுரிமை கொடுப்பதில்லை என்று பதிலளிக்கின்றார்கள். அடுத்து நாம் பார்க்க இருப்பது பெற்றோர்களோடு எவ்வாறு தமிழ் பேசுகிறார்கள் என்பதுதான். தொன்னூற்றி மூன்று வீதமானோர் ஆம் அல்லது பெரும்பாலும் பெற்றோர்களோடு தமிழில் பேசுவதாக கூறுகிறார்கள். மீதமுள்ள ஏழு வீதமானோர் இல்லை அல்லது சில சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் என்று பதிலளிக்கிறார்கள். இங்கும் சுவிஸ் நாட்டில் வசிப்பவர்கள் இரண்டு வீதமானோர் மட்டும்தான் இல்லை அல்லது சில சந்தர்ப்பங்களில் என்று கூறுகிறார்கள். டென்மார்க்கில் இருக்கும் ஏழு வீதமானோர் சில சந்தர்ப்பங்களில் என்றும் மற்றும் ஐந்து வீதமானோர் இல்லை பெற்றோர்களோடு தாம் தமிழ் பேசுவதில்லை என்றும் கூறுகிறார்கள். அடுத்தபடியாக எமக்கு பதில் அளித்தவர்கள் தங்களின் சகோதரர்களோடு எப்படி தமிழ் பேசுகிறார்கள் என்றதை பார்ப்போம். இது எம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. ஏனெனில் சகோதரர்களோடு தமிழ் பேசுவது குறைவாகவே உள்ளது. இல்லை என்று இருபத்தி ஆறு வீதமானோரும் முப்பத்தோரு வீதமானோர் சில நேரங்களில் தான் என்றும் பதிலளிக்கிறார்கள். இதில் கூட டென்மார்க்கில் வாழுபவர்கள் கொஞ்சம் பின் நிற்பது போல் தெரிகிறது. ஆனாலும் சுவிஸ் நாட்டில் கூட சில சந்தர்ப்பங்களில் மற்றும் இல்லை என்று பல இளைஞர்கள் பதிலளிக்கிறார்கள். நீங்கள் தமிழ் வாசிப்பீர்களா என்பதற்கு கூடியவர்கள் நன்றாக வாசிப்பதாக கூறுகிறார்கள். ஆனாலும் இதிலும் டென்மார்க்கில் உள்ளவர்கள் கொஞ்சம் பின்னிலையில் நிற்பது தெரிய வருகிறது. இப்போது எழுதுவதை பார்த்தோம் என்றால் வாசிப்பதை விட எழுதுவதை குறைவாக பயன்படுத்துவது எமக்கு தெரிய வருகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை கற்றுக் கொடுப்பீர்களா என்ற கேள்வியை பார்க்கும்போது அது நமக்கு பெரும் ஆச்சரியத்தை அளிக்கிறது. ஏனெனில் ஆம் என்ற பதிலை கூடிய பட்சமானோர், அதாவது எண்பத்தைந்து வீதமானோர் கூறியிருக்கிறார்கள். சிலவேளை என்ற பதிலை பதினோரு வீதமானோரும் தெரியவில்லை என்ற பதிலை நாலு வீதமானோரும் கூறியிருக்கிறார்கள். தமிழ் மொழி பற்றி பதில் அளித்தவர்களின் கருத்து என்ன என்று பார்க்கும்போது அதுவும் ஒரு ஆச்சரியத்தை ஊட்டும் விடயமாகத்தான் தெரிகிறது. தமிழ் எனது தாய்மொழி என்பதால் தமிழில் உரையாட, வாசிக்க, எழுத தெரிந்திருப்பது அவசியம் என்று சுவிஸ் நாட்டில் இருந்து எண்பத்தாறு வீதமானோரும் டென்மார்க்கில் இருந்து அறுபத்தி மூன்று வீதமானோரும் பதிலளிக்கின்றார்கள்.
அதே வேளையில் தமிழில் உரையாடத் தெரிந்திருப்பது அவசியம், ஆனால் வாசிப்பதும் எழுதுவதும் அவசியமில்லை என்று சுவிஸ் நாட்டிலிருந்து வெறும் ஒன்பது வீதமானோரும் டென்மார்க்கில் இருந்து முப்பது வீதமானோரும் கூறுகிறார்கள். கருத்துகளின் தொடர்ச்சியில் தமிழை பேசத் தெரிந்திருந்தால் சில வேளைகளில் அது பயனளிக்கும், ஆனால் அவசியமாக தெரிந்திருக்க தேவையில்லை என்று சுவிஸ் நாட்டிலிருந்து இரண்டு வீதமானோரும் டென்மார்க்கில் இருந்து மூன்று வீதமானோரும் கூறுகிறார்கள். மற்றும் நான் வெளிநாட்டில் வசிப்பதால் உரையாட எனக்கு தமிழ் பயன்படுவதில்லை, ஆகவே தமிழ் மொழி எனக்கு அவசியமில்லை என்று சுவிஸ் நாட்டில் இருந்து இரண்டு வீதமானோரும் டென்மார்க்கில் இருந்து ஒரு வீதமானோரும் தெரிவிக்கிறார்கள். தமிழ் மொழி பற்றிய கருத்தின் வரிசையில் தங்களின் சொந்த கருத்தை பதிவு செய்தோரை பார்த்தோம் என்றால், ஒருவர், நான் தமிழ் மொழியை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன், ஏனெனில் எனது பெற்றோர் ஜேர்மன் மொழியையோ அல்லது ஆங்கில மொழியையோ முறையாக கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டவில்லை. எனவே அவர்களோடு உரையாட எனக்கு வேறு எந்த வழியும் இல்லை. மற்றும் தமிழ் மொழி தமிழ் திரைப்படங்களை புரிந்து கொள்ளவும் உறவினர்களோடு உரையாடவும் தான் பயன்படுகிறது என்கிறார். தனது இந்த கருத்தை அவர் ஆங்கில மொழியில் எமக்கு வழங்கியிருக்கிறார். அடுத்த நபரும் தனது கருத்தை ஆங்கில மொழியிலே பதிவு செய்துள்ளார். அவர் கூறுவது என்னவெனில், எனக்கு தமிழ் மொழியில் கதைக்க, வாசிக்க மற்றும் எழுதத் தெரிந்திருப்பது அவசியம்தான். ஆனாலும் தாய்மொழி அளவிற்கு இது அவசியமில்லை. நான் டென்மார்க்கில் வசிக்கிறேன். ஆகவே எம் கல்விக்கு தமிழ் மொழியை பயன்படுத்தும் வாய்ப்பு இங்கு இல்லை. ஆனால் பிரான்ஸ் நாட்டில் உள்ளது போல் வாய்ப்பு இருந்தால் நாம் தமிழ் மொழிக்கும் கூடுதலான முக்கியத்துவத்தை வழங்குவோம். இன்னொருவரும் தனது சுய கருத்தை பதிவு செய்துள்ளார். அவரும் ஆங்கிலத்திலேயே பதிலளித்திருக்கிறார். அதாவது, தமிழ் என் தாய்மொழி, ஆகவே அது எனக்கு மிக முக்கியமானது. மற்றும் எனக்கு என் தாய்மொழியில் பேச, எழுத, வாசிக்க தெரிந்ததையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சில வேளையில் இன்றைய காலத்தில் தமிழ் படிப்பது அவசியமில்லாமல் இருக்கலாம். ஏனெனில் நாம் வாழ்வது ஒரு நவீன உலகில். இங்கு ஆங்கிலம் எனும் ஒரே மொழிக்குத்தான் அவசியம் இருக்கிறது. ஆனாலும் தமிழ் எங்களில் ஒரு பங்கை வகிக்கிறது. ஆகவே நாம் அதை என்றும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். சில வேளை அது அவசியம் இல்லாததாக மாறக்கூடும். இருந்தாலும் அது எங்கள் தாய்மொழி. ஆகவே தயவு செய்து குறைந்தபட்சம் அதில் அடிப்படை அறிவையாவது பெற்றுக்கொள்ளுங்கள்.
இறுதியாய் தன் கருத்தை பதிவு செய்த நபர் தன் கருத்தை தமிழ் மொழியிலேயே பதிவு செய்துள்ளார். அவர் கூறுவது என்னவெனில், தமிழீழத்தில் தமிழனாய் பிறந்து தமிழனாய் வளர்ந்து தாய்மொழியை பயின்று தாய்மொழிக்காய் வாழ்வதுவே முழுமையான வாழ்வு. ஆமாம், தமிழ் மொழி அழிந்து போகிறது அழிந்து போகிறது என்று கூறுவது தவறு. எம்மை சுற்றி இருக்கும் அழகிய இயற்கை போலவே எமது தாய்மொழியும் எம்மை சுற்றி என்றுமே இருக்கிறது. ஆகவே எமது தாய்மொழியை விட்டு நாம் தாம் அழிந்து போகாமல் பார்க்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.